ஜனநாயகன் திரைப்படத்தை சுற்றியுள்ள சர்ச்சை தமிழக அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் நடிகரும் அரசியல்வாதியுமான விஜய் மௌனமாக இருப்பது காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியை கடுப்பாக்கி விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. விஜய்க்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பதிவுகள் செய்து கருத்துக்களை வெளியிட்டு வந்த நிலையில் விஜய் எந்தவித நன்றியும் தெரிவிக்காதது, தனது படத்திற்காக காங்கிரஸ் எடுத்த முயற்சிகளை மதிக்காததும் ராகுல் காந்தியின் அதிருப்தியை அதிகரித்துள்ளது. நாங்கள் அவருக்காக பேசுகிறோம், ஆனால் அவர் பேசவில்லை. அதைவிட மோசமானது அவருக்காக பேசிய நம்மை அவர் மதிக்கவே இல்லை என்று ராகுல் காந்தி கோபத்தில் உள்ளார் என கூறப்படுகின்றது. திரையுலகத்தில் பெரிதாக ஆதரவு இல்லாத சூழலில் காங்கிரஸ் மற்றும் வெளிப்படையாக விஜய்க்கு ஆதரவு தெரிவித்தது. ஜனநாயகன் படத்தின் வெளியீடு தாமதமாகும் சூழலில் காங்கிரஸ் கலையும் பொழுதுபோக்கும் அரசியல் போர்களில் காய்களாக பயன்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தி படைப்பு சுதந்திரத்தை மதிக்க வேண்டும் என கூறியது. ராகுல் காந்தி தனது சமூக வலைதள பதிவில் ஜனநாயகன் திரைப்படத்தை தடுக்கும் முயற்சி தமிழ் கலாச்சாரத்தின் மீது நடத்தப்படும் தாக்குதலாகும் என்றும், மோடி அவர்களே தமிழ் மக்களின் குரலை ஒடுக்குவதில் நீங்கள் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டீர்கள் என்றும் நேரடியாக கூறியிருப்பது அரசியல் சூழலில் பெரும் விவாதங்களை தூண்டியுள்ளது. இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு காங்கிரஸ் தலைமை ஒரு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் எந்தவித கூட்டணியும் அமைக்காது என திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மாறாக திமுக தலைமையிலான கூட்டணியிலேயே தொடர்ந்து பயணிப்பதாகவும் காங்கிரஸ் கட்சி உறுதியாக முடிவு செய்துள்ளது. டெல்லியில் உள்ள காங்கிரஸ் தேசிய தலைமையகமான இந்திரா பவனில் தலைவர் மல்லிகா அர்ஜுனா கார்கே தலைமையில் நான்கரை மணி நேரம் நீடித்த முக்கிய உத்தி கூட்டம் நடைபெற்றது. இதில் ராகுல் காந்தி, கே சி வேணுகோபால், ப சிதம்பரம், மாணிக்கம் தாகூர், கார்த்திக் சிதம்பரம், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் கே செல்வ பெருந்தகை உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் தவெகவுடன் கூட்டணி அமைக்கும் திட்டம் இல்லை என உறுதியாக முடிவு எடுக்கப்பட்டது. விஜயின் தவெக குறித்து பேச்சு வந்தபோது ராகுல் காந்தி பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை என்றும், விஜயுடன் கூட்டணி இயல்பாக இருக்கலாம், ஆனால் அது வெற்றி கூட்டணியாக அமைய வாய்ப்புகளே இல்லை என்று அவர் கருத்து தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதே சமயம் திமுக கூட்டணியில் பதற்றம் ஏற்பட்டால் காங்கிரஸ் மாற்று வழிகளை நாடும் என்ற பேச்சுக்கள் இருந்தாலும் காங்கிரஸ் தலைமை திமுகவுடனான கூட்டணியே தங்கள் விருப்பமான அரசியல் பாதை என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக தனி பெரும்பான்மையை பெற தவறினால் மட்டுமே காங்கிரஸ் அமைச்சர்கள் பதவிகளை கோரும். இல்லையெனில் அதிகார பகிர்வை வலியுறுத்தாமல் திமுக அரசுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாகவும் காங்கிரஸ் தெளிவாக அறிவித்துள்ளது. இவ்வாறு ஜனநாயக பட விவகாரம், விஜயின் மௌனம், ராகுல் காந்தியின் கடுப்பு மற்றும் காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி அரசியல் என அனைத்தும் இணைந்து தமிழ்நாட்டில் அரசியல் ரீதியாக ஒரு உணர்ச்சிகரமான சூழ்நிலையை உருவாக்கியுள்ளன. விஜயின் தவெகவிற்கு எதிராக காங்கிரஸ் எடுத்துள்ள திட்டவட்டமான முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அரசியல் சூழலை மேலும் சிக்கலாக்கும் வகையில் உள்ளது. மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.